காலை ஸ்தோத்திரங்கள். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜனே ஸ்தோத்திரம். எங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம். தாயும் தந்தையும் ஆனவரே ஸ்தோத்திரம். நீர் தந்த இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இன்று நாள் முழுவதும் என்னை வழிநடத்தப் போகிறவரே ஸ்தோத்திரம். போக்கிலும் வரத்திலும் என் பாதம் இடராமல் என்னை பாதுகாக்கப் போகிறவரே ஸ்தோத்திரம். என் ஆகாரத்தை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். நான் கையிட்டு செய்யும் வேலைகளை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். ஏற்ற இடங்களில் தயையும் இரக்கமும் அன்பும் ஆதரவும் அளிப்பதற்காக ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமல்லாத வழிகளிலிருந்து என்னை விலக்கி காப்பதற்காக ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் எல்லா அநியாயம், அக்கிரமம், தீமைகள் ஆகியவற்றிலிருந்து என்னை விலக்கி காப்பதற்காக ஸ்தோத்திரம். என் பலவீனங்களில் உம் பெலனை தந்து என்னை பலப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். அசுத்தம், ஆபாசம், தீய இச்சைகளிலிருந்து என்னை விலக்கி காப்பதற்காக ஸ்தோத்திரம். என்னுடன் இருந்து என்னை நல்வழிப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். இவ்வுலக பாடுகளிலிருந்து என்னை தப்புவிப்பதற்காக ஸ்தோத்திரம். நோயின் பாடுகளிலிருந்து காத்து நல் ஆரோக்கியம் தருவதற்காக ஸ்தோத்திரம். கடினமான சூழ்நிலைகளின் மத்தியில் நீர் தரும் உம் மிகுந்த அன்புக்கும் அக்கறைக்கும் ஸ்தோத்திரம். நீர் எனக்கு ஆசீர்வாதமாக தந்த குடும்பம், உற்றார், உறவினர் மற்றும் நண்பர்களுக்காக ஸ்தோத்திரம். வேதாகமம் கொண்டிருக்கும் வசனங்கள் மற்றும் வாக்குத்தத்தங்களுக்காக ஸ்தோத்திரம். என்றென்றும் மாறாத உமது அன்புக்கும் இரக்கத்திற்கும் கிருபைக்கும் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இன்று நான் ஏறெடுத்த இந்த ஸ்தோத்திர பலிகளை ஏற்றுக்கொண்டு இன்று நாள் முழுவதும் உமது செட்டைகளின் நிழலில் வைத்து என்னை பாதுகாக்க வேண்டுமென்று ஜெபிக்கிறேன். பரலோகத்தில் வானத்தின் சிங்காசனத்தில் அமர்ந்து என் ஸ்தோத்திரம் மற்றும் ஜெபத்தினை ஏற்றுக்கொள்வீர் என்று விசுவாசிக்கிறேன். ஆமேன்.